நடன இயக்குனர்கள் சங்கத்தில் அடிதடி.
இந்த கார்டு எடுத்து துபாய்க்கு போய் யார் யார் எல்லாமே கார்டு பண்ணுவோம்.
தினேஷ் மாஸ்டர் மீது பரபரப்பு குற்றச்சாட்டு வைத்த சங்க உறுப்பினர்கள்.
அது அவுட் ஆஃப் அதை வந்து இங்க சில கேர்ள்ஸ் பண்ணிருக்காங்க.
சட்ட போராட்டம் தொடரும் எனவும் உறுப்பினர்கள் ஆவேச பேட்டி.
அதுல இவங்க கேள்வி, இவர் வந்து பிரசிடென்ட் தானே தினேஷ் மாஸ்டர், எங்க தினேஷ் மாஸ்டர் தானே வந்து ஒரு சாரி அவர் கேட்டுட்டாருன்னா, பிளஸ் யாரெல்லாம் இவர் கூட சேர்ந்து நிர்வாகத்துல கை வச்சாங்களோ வந்து அதுக்கு பதில் சொல்லிட்டாங்கன்னா, முன்னாடி மீட்டிங் வச்சிருந்தோம், வரன்னார், வரல. இன்னைக்கு வந்தோம். இன்னைக்கு மீட்டிங் ஸ்டார்ட் ஆன பத்து நிமிஷம் கூட கிடையாது, உடனே அடிதடி சண்டை. அங்க இருக்கிற கேர்ள்ஸ் பாய்ஸ் எல்லாம் அசிங்க அசிங்கமா பேசுறது, அடிக்க வருது. பிரஸ் வரீங்க, டோரை மூடி கெலட்டா பண்றாங்க. அதுல ஒரு இன்சார்ஜர் இருக்காரு வெங்கடேஷ், அவர் சொல்றாரு பிரஸ் வந்துட்டாங்களா போங்க, இங்க தொட்டோம் அங்க தொட்டோம், இங்க அமுக்கணும் அங்க அமுக்கணும்னு போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கன்றாரு. அராஜகம் பண்றாங்க.
இதுக்கு முன்னாடி கொஞ்சம் மீட்டிங் நடந்திருக்கும். நீங்க அந்த மீட்டிங் எடுத்து பாத்தீங்கனாலே தெரியும் அந்த மீட்டிங் எப்படி நடந்து ரவுடிசம் நடக்கும். அதே நீங்க இப்போ முந்தாத்து நடந்த மீட்டிங் பாத்தீங்கன்னா தெரியும், அப்படியே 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 அமைதியா ரொம்ப அப்படியே கூலா நடந்திருக்கும். அவ்வளோ சந்தோஷமா நடந்தது. எல்லாரும் ஹாப்பியா ஏதோ நாங்க வந்து எக்ஸ்கர்ஷன் வந்த மாதிரி அவ்வளோ ஜாலியா நடந்தது. ஒரு மீட்டிங் தான், பிரச்சனையோட மீட்டிங் கூட அப்படி ஸ்மூத்தா போச்சு. இது அங்க கிடையாது. ஆனா ஒருத்தன் பேச வந்தா ஒருத்தன்.